செத்து போயிட்டான்னு நீக்கிட்டான், அவன் வந்து உயிரோடு இருக்கிறான், அவன் ஓட்டு போடுற ஒரு பிரஜை. அந்த ஓட்டு போடுற பிரஜை யாருக்கு வேணா போடணும். ஆனால் காப்பாற்றுற கடமைன்னு அரசுக்கு இருக்கு இல்லையா? இந்த விஷயத்தில் அரசுன்னு தானே வரணும். அரசு ஏன் வந்து தேர்தல் ஆணையத்தோடு அங்கே செட்டு சேருது? இப்போ செத்துட்டான்னு சொல்கிற உயிரோட வந்து இருக்கிறான், வாய்க்கரிசி எவன் போட்டது, பால் எவன் ஊத்துனது சொல்லுங்களா பாடையில் போகிறவங்களேன்னு கேட்பாங்கல்ல கிராமத்தில். யாரா இவனுக்கு கொல்லி வச்சதுன்னு கேட்பாங்கல்ல. அந்த கேள்வி யாரு? அந்த தேர்தல் அட்டவணைக்கு கொல்லி வைக்கிறது யார் இங்கே? அதான் அது அடிப்படை கேள்வி. இப்போ ஒரு மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறாரு, நடிகர் இருக்கிறாரு, திடீர்னு அந்த நடிகர் வந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு ஓட்டர்ஸ் ரோல்லேருந்து நீக்கிருந்தா இந்த நாடும் இந்த வழக்காடு மன்றம் இதெல்லாம் இதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்போமா? இதே மாதிரி தான் பொறுமையாக விசாரிச்சுட்டு இருப்போமா? அப்போது பணக்காரனுக்கு ஒரு மாதிரி பார்க்குறீங்க, ஏழைப்பாழை இல்லாதப்பட்டவங்களோட வாக்கு வந்து நீக்கிட்டா அதை வேற மாதிரி பார்க்குறீங்க. அரசியலில் வந்து அந்த குறைந்தபட்ச ஒரு கண்ணியம் இருக்கணும் இல்லையா வாக்கு சீட்டு முறையில். அது கூட இல்லைன்னா அப்போது இது என்ன விதமான தேர்தலுக்கு நீங்கள் தயாராகிறீங்க? யாருக்கு ஹெல்ப் பண்ண இது மாதிரி பண்ணுறீங்க? தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை வந்து பார்த்திங்கன்னா கேலி கூத்தாக போய்விட்டது. அப்போ கேலி கூத்தாக போன அந்த நேரத்தில் கோர்ட்டு கரெக்டான நேரத்தில் இப்போ தலையிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை இதில் இன்னும் கொஞ்சம் வேகமாக மேபி 2 நாளைக்கு ஒருக்கா இல்லை டெய்லி கூட இந்த கேஸை எடுக்கலாம். ஏன்னா அந்த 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 கேஸினுடைய அந்த தன்மை அப்படி. வேலையில் வந்து மெத்தனம் ஒன்று, ரெண்டாவது கோர்ட்டு தானே பார்த்துக்கலாம், இந்த சாமானிய மக்கள் நம்மளை என்ன கேள்வி கேட்டுற போகிறாங்க, ஓட்டு விஷயம் தானே. இதில் முக்கியமானது வந்து மத்திய அரசு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை.
ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம்.
மொத்த ஆணையமே குறைபாடாக இருக்குது. அதில் வந்து வெறும் வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை அந்த வாக்கு பட்டியலோ ஒண்டி கிடையாது. யாரோ எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 50 ஃபார்மை கொடுத்துட்டு இதான்ப்பா பேர், இதான்ப்பா ஆதார் நம்பரு, நீக்கிடுப்பா அப்படின்னா நீக்கிடுறாங்க, சேர்த்துருப்பான்னா சேர்த்துடுறாங்க. இது என்ன வந்து ஒரு சத்திரமா? இது சாவடியா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஏற்கனவே இந்த பீகார் வாக்கு சிறப்பு திருத்தம் குறித்து எதிர்க்கட்சிகள் போராடுறாங்க. rahul gandhi தலைமையில் 300 எம்பிக்கள் போராட்டம் நடத்தினாங்க, கைது செய்யப்பட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது. நேற்று கூட அந்த இறந்து போனதாக சொல்லி நீக்கப்பட்ட 2 பேரை ஒரு செயற்பாட்டாளர் வந்து ஆஜர்படுத்தியிருக்கிறாரு. உடனே வந்து தேர்தல் ஆணையம் வந்து இது ஏதோ தவறாக நடந்துருச்சு, இதெல்லாம் நீங்கள் பெரிய இதை வச்சு ட்ராமா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 30 இறுதிப்பட்டியல் வெளியிடுறீங்க, 5 கோடி அப்படின்ட்டு அதிகமான எண்ணிக்கையில் இருந்தால் நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது, உங்களுடைய ஒட்டுமொத்த நடைமுறையுமே நாங்கள் வந்து ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த நீதிமன்ற எச்சரிக்கை, தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்றத்தினுடைய எச்சரிக்கை என்பது காலத்தின் கட்டாயம். இன்றைக்கி குறைந்தபட்ச நீதிமன்றம் கூட அவங்கள கேள்வி கேட்கலன்னா அவங்கள கேள்வி கேட்குறதுக்கோ குட்டு வைக்கிறதுக்கோ ஆளே கிடையாது. அது இந்திய அரசியல் சட்டத்துப்படி எடுத்தாலும் சரி, சரத்துக்கள் படி எடுத்தாலும் சரி. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கென்று ஒரு சில விதிமுறைகள், அவங்களுக்குன்னு ஒரு சில சலுகைகள், அவங்களுக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அதை வந்து கட்டுப்படுத்துறது தேர்தல் ஆணையத்தை வந்து அது குவாசி ஜுடிஷியல் பாடி, அவங்களுக்குன்னு தனி பவர்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான் அவர்களை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்களோட தவறான போக்குகளை திருத்த முடியும். அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்விகளை தாண்டி அவங்களுக்கு வந்து டிரெக்ஷன்ஸ் மாதிரி வந்தால் இன்னும் நல்லா இருக்குன்றது என்னோட புரிதல். அதாவது இதில் இங்கே தவறு இருக்குது, இதை சரி செஞ்சுட்டு வாங்க, இதில் இந்த தவறு இருக்குது, இதை சரி செஞ்சுட்டு வாங்க. இப்போ என்னென்னா நீங்கள் என்ன விளக்கம் சொல்கிறீங்க, சரி செய்கிறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த கருத்துக்கள் இருக்குது, அப்சர்வேஷன்ஸ் தான் இருக்குது. அது இன்னும் கோர்ட் ஆர்டராக வந்து இன்னும் நிறைய வரல. அது கோர்ட் ஆர்டராக வரும்பொழுது என்ன ஆகும்னா ஒரு சில தவறுகள் சரி செய்யப்படும். அப்போது இதனால் நடக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, எதிர்கட்சி ஆளுகின்ற கட்சி அப்படின்றத ஒரு புறம் தள்ளிவிட்டு மக்களுக்கு வந்து கோர்ட்டு மீது ஒரு நம்பிக்கை அதிகமாகும் ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் வந்து கோர்ட்டு சொல்லி ஏதோ சரி செஞ்சுருக்காங்க அப்படின்போது ஒரு நம்பிக்கை வரும்போது பீகார் தேர்தலை வந்து மக்கள் வந்து அணுகிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்தலாம், நமக்கு வந்து நம்மளோட வாக்கு வந்து ஒரு ஒரு உத்தரவாதம் இருக்கும், கேரண்டி இருக்கும், தப்பு தண்டா இருக்காது அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து இப்போ தேவைப்படுது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை வந்து பார்த்திங்கன்னா கேலி கூத்தாக போய்விட்டது. அப்போ கேலி கூத்தாக போன அந்த நேரத்தில் கோர்ட்டு கரெக்டான நேரத்தில் இப்போ தலையிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை அதில் இன்னும் கொஞ்சம் வேகமாக மேபி 2 நாளைக்கு ஒருக்கா இல்லை டெய்லி கூட இந்த கேஸை எடுக்கலாம். ஏன்னா அந்த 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 கேஸினுடைய அந்த தன்மை அப்படி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லணும் போது அதனால் இந்த கேஸை வந்து கொஞ்சம் அதிகப்படியாக உடனுக்குடனே விசாரித்து அதற்கு வந்து தீர்வுகள், அதற்கு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் இப்படி இப்படிலாம் வரணும் அப்படின்னு மேபி ஒரு ப்ரொசீஜர்ஸு ப்ரோட்டோகால்ஸ் கூட புதுசாக கோர்ட் மேபி இஷ்யூ பண்ணலாம். ஏன்னா கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அதெல்லாம் பண்ணாங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்தல் ஆணையத்தோட நடத்தை எப்படி இருக்குன்ற மாதிரி நீங்கள் ரெண்டாவது கேள்வி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஒரு மாதிரி வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க அவங்க.
அலட்சியம் அப்படின்னு பார்க்கலாமா? உயிரிழந்ததாக சொல்லி 2 பேரை நீக்கியிருக்கிறாங்க.
இல்லைங்க, அந்த உயிரோட, அதாவது தேர்தல் நேரத்தில் வந்துட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி எடுத்துட்டு, இல்லைங்க நான் செத்து போகல ஐயா, நான் உயிரோட தான் இருக்கேன் பாருங்கள், ஏதோ இருக்கிறேன் பாருங்கள், நான் தான் ஐயா அது அப்படின்னும் போது அந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய அந்த அதிகாரிகள் அந்த முகத்தை தூக்கி எங்கே வச்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல.
உயிரோட வரும் பொழுது அது சிறு தவறு, டிராமாலாம் பண்ணாதீங்க.
எது சரி, நீங்கள் இப்போ ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, இல்லை ஒரு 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 பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, அவர் பேரெல்லாம் கரெக்டாக இருக்குதே. வட்ட செயலாளர் பேரோ கவுன்சிலர் பேரோ இல்லை அரசியல் பேரில் அரசியல் பண்ணாமல் மற்ற விஷயங்கள் பண்ணுறவங்க எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், ஏன் அது அவங்க பேரெல்லாம் நீக்கப்பட மாட்டேங்குது? மேபி அவங்க போய் செக் பண்ணுவாங்களோ அது என்னவோ. சாமானிய மக்கள், அதாவது அந்த ஓட்டர் ஐடி கார்டு பார்த்தீங்கன்னா அந்த பீரோவில் தூங்கிட்டு இருக்கும், தேர்தல் நேரத்தில் தான் நம்மளால் தேடுவாங்க அதை, எங்கே போச்சு அது அப்படின்னு. அதை வாங்கிட்டு அப்புறம் போய் பார்த்தா பேரை காணும் அப்படின்னா அப்போ இது என்ன எப்படி புரிஞ்சுக்குது? அதாவது வேலையில் வந்து மெத்தனம் ஒன்று, ரெண்டாவது கோர்ட்டு தானே பார்த்துக்கலாம், இந்த சாமானிய மக்கள் நம்மளை என்ன கேள்வி கேட்டுட்டு போகிறாங்க, ஓட்டு விஷயம் தானே இது பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு அலட்சிய போக்கு. இதில் முக்கியமானது வந்து மத்திய அரசு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஆள் வந்து குட்டு வைக்கிறாங்க, கோர்ட்டு நீதிமன்றம் கேட்குது, இந்த தேர்தல் ஆணையத்தால் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வருது ஏன்னா அரசாங்கம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பணம் செலவு பண்ணுறதுலாம் அரசாங்கம் தான். அரசாங்க பணம், அரசாங்க மின்சாரம், அரசாங்க பில்டிங்கு, இதில் தான் வந்து தேர்தல் ஆணையம் நடக்குது. என்னதான் தேர்தல் ஆணையம் வந்து தன்னிச்சையாக அந்த பவர்ஸ்லாம் இருந்தாலும் கூட அரசு ஊழியர்கள் தான் அங்கேயும் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு சம்பளமும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்டேருந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் வந்து பணப்பட்டுவாடா பண்ணும். இதுதான் அது நடைமுறை. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து அரசாங்கமும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெக்கப்படணும். என்னடா இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கோர்ட்டு கேள்வி கேட்குது, நாடு இதை பார்க்குது, மான மரியாதைலாம் போயிடும் பொழுது அப்படின்னு அந்த புரிதல் வரணும். அது என்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு இந்த புரிதல் வருமான்றது தெரியல. இல்லை இப்படி கூட இருக்கலாம், நாங்கள் தான் இதை பண்ணுறோம், நாங்கள் தான் எங்களுக்கு இந்த ஓட்டு வராதுன்னா நீ இருந்தா என்ன செத்தா என்ன போ நீக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும், போய் வரி கட்டு, வரிச்சுமையை ஏற்றுக்கோ, வாடகை கட்டு, கரண்ட் பில்லு கட்டு, இதெல்லாம் பண்ணு, உன்னால் அரசாங்கத்துக்கு வருமானம். அரசாங்கத்தால் உனக்கு என்னென்னா நீ தான் செத்து போயிட்டியப்பா என் ரெக்கார்ட்ஸ் பிரகாரம், நீ இருந்தால் என்ன, என்ன கட்டி என்ன, சுங்க வரி போறியா சுங்க வரி கட்டு, பெட்ரோல் டீசல் போறியா டீசலுக்கு சப்சிடி கட்டு, வேட்டு கட்டு, இது மாதிரி வரி தீவிரவாதம், வரி சுமை அதெல்லாம் வந்து திணிச்சிட்டு குறைந்தபட்சம் இருந்த ஒரு ஓட்டு போடுறது கூட நீக்கிறாங்க, வாக்கு கூட இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு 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 கேலி கூத்து. இது வந்து இவ்வளோ மோசமாக தேர்தல் ஆணையம் போகும்னு யாரும் எதிர்பார்க்கல. பட்டு ஒவ்வொரு கதுவாக திறக்க திறக்க பூதாகாரமாக வந்து வருது, வெளியில் வருது அவங்களோட பிரச்சனைகள்.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை, உச்சநீதிமன்றத்தை அணுகலாம்.
மொத்த ஆணையமே குறைபாடாக இருக்குது. அதில் வந்து வெறும் வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை அந்த வாக்கு பட்டியலோ ஒண்டி கிடையாது. அதாவது தொகுதியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னு பார்த்தா ஐயா இவர் தாங்க, இவர் தான் நீக்கிட்டாங்க, செத்து போயிட்டாருன்ட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த அந்த சம்மந்தப்பட்டவருக்கு பாருங்க, என்னது நான் செத்து போயிட்டேனா அப்படின்னு அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? உயிரோடு இருக்கிறவனை வந்துட்டு, அதாவதுங்க போலியாக சேர்க்கறதுன்றது வேற, அது கடந்த காலத்தில் இருந்திருக்குது. இருக்கிறவங்கள நீக்கிறது அப்படின்றது இதுக்கு வந்து என்ன தீர்வுனா, யாருன்னா ஒருத்தர் பட்டியலிருந்து நீக்கிட்டா, உயிரோடு இருக்கிறாரு, அவர் நீக்கிட்டா அந்த பூத்தில் அந்த வேலையை பார்த்தது யார், கணக்கு எடுத்தது யார், ஃபார்ம் 6ஓ டெலிஷன் ஃபார்ம் 7ஓ இல்லை அந்த ஒரு ஃபார்ம்ஸ் இருக்குது, ஒரு 4-5 ஃபார்ம்ஸ், அந்த ஃபார்ம்ஸை கொடுத்து தான் இதை செய்ய முடியும். இந்த ஃபார்மை படிவத்தை சப்மிட் பண்ணது யார், அதை முன்மொழிந்தது யார், அதை அதிலிருந்து நீக்கினது யார், எந்த அதிகாரின்னு பிடிச்சி அந்த அதிகாரியோட சம்பளத்தில் ஒரு சில பணத்தை வந்து பிடிக்கணும், இல்லை அவங்க மீது வந்து ஃபைன் போடணும். இது நடந்தால் தான் ஒட்டுமொத்த இந்தியாவில் இது சரியாகும். இல்லைன்னா யாரோ எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 50 ஃபார்மை கொடுத்துட்டு இதான்ப்பா பேர், இதான்ப்பா ஆதார் நம்பரு, நீக்கிடுப்பா அப்படின்னா நீக்கிடுறாங்க, சேர்த்துருப்பான்னா சேர்த்துடுறாங்க. இது என்ன வந்து ஒரு ஒரு சத்திரமா, இது சாவடியா, யார் வேணால் வந்து யார் வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி. அது வந்து ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா அதை வைத்து தான் தேர்தல், அந்த தேர்தலை வைத்து தான் அரசியல், அந்த அரசியலை வைத்து தான் ஆட்சி. அப்படி இருக்கும்பொழுது இந்த குறைந்தபட்சம் இதை கூட கண்ணியமாக பார்க்க முடியல, அதில் வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லைன்னா அப்போ அது அதிகார துஷ்பிரயோகம், இல்லை அதிகார மெத்தனம். அது வந்து ஆங்கிலத்தில் வந்து என்னென்னா அன்ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் அன்ஃபிட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று அவர்கள் மீது வந்து சம்பளத்தை பிடிக்கணும், இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை இது தொடருது இதே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு அரசியல் கட்சிக்கு வேண்டி இதை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும். அதற்கேற்றாற்போல் சட்டம் கொண்டு வரணும். அதாவது இந்த சட்டத்தை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தில் கொண்டு வருமானா வாய்ப்பே கிடையாது. அவங்க குறைந்தபட்ச தேர்தல் ஆணையர் கூட நல்ல நல்ல நன்மதிப்பு பெற்றவர் வரணும், வரக்கூடாதுன்றத தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து கூர்ந்து கொஞ்சம் கவனித்து மேபி கோர்ட் இது மாதிரி மேபி ஒரு ஆர்டர் போடலாம், ஏன்னா ஃபைன் போடலாம், கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஏன்னா இது வந்து உச்ச நீதிமன்றம், அதாவது ஒரு சில ப்ரொவிஷன்ஸ் வந்து இதில் என்னென்னா கோர்ட்டுக்கு ஒரு சிக்கல் என்னென்னா சட்டத்தில் என்ன இருக்கோ அந்த நடைமுறைக்குள்ளே தான் வந்து இது பண்ணணும். அவங்க வந்து
சாமானிய மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, அப்படின்னு தேர்தல் ஆணையம் கேட்குற அந்த ஆவணத்தை கூட கொடுக்க முடியாத மக்கள் எப்படி உச்சநீதிமன்றத்தை போய் அணுகுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது ரொம்ப கரெக்டான கேள்வி. இப்போ நீங்கள் ஆர்கியூ பண்ணுற வக்கீலோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா மாதிரி ஃபீஸ் வாங்குறவங்க. அவங்களெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணுன்னா அவங்க உங்களுக்காக வழக்கு வாதாட வேணாம், அவங்க கூட வந்து நீங்கள் உட்காந்து அரை மணி நேரம் பேசினாலுமே சில பல லட்சங்களில் எடுத்து நீங்கள் ரொக்கத்தை வச்சிங்கன்னா தான் பேசுவாங்க. இல்லைன்னா என்ன டைம் போயிட்டே இருப்பாங்க, ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லேயோ பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த அன்னாட காசி சாமானிய மக்கள் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு சார்பாக தான் ஏதோ ஒரு சில கட்சிகள் எதிர்கட்சிகள்லாம் அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது கோர்ட் வந்து அதற்கு இன்னும் கொஞ்சம் தாயுள்ளத்தோடு அது பார்த்து, ஏன்னா யாரும் வந்து தப்பான ஒரு விஷயத்தை கேட்கல கோர்ட்டுக்கு முன்னாடி, நீதிமன்றத்துக்கு முன்னாடி. நான் உயிரோடு இருக்கிறேன், என் ஓட்டு எங்கே போச்சு, ஏன் என்ன நீக்கினாங்க, இதுதான் கேள்வி, அடிப்படையான கேள்வி. அப்போது சுதந்திர திருநாட்டில் வந்து ஒரு ஒரு உயிருக்கு ஓட்டு போடாத இந்திய பிரஜைக்கு ஓட்டு போடுற அதிகாரம் இல்லைன்னா முதல்ல அங்கே வெட்கி தலைகுனிய வேண்டியது அரசு. ரெண்டாவது, இதை சரி செய்யாமல் இதை வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேம்போக்காக வேலை பார்க்கக்கூடிய தேர்தல் ஆணையமும் வந்து இதில் வந்து அவங்களா வந்து வழுக்கி வந்து இதெல்லாம் சீக்கிரமாக செஞ்சுட்டு, இல்லைன்னா இது வந்து ஒரு பேட் ப்ரெஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளும் தேர்தல் ஆணையத்தோட அந்த முகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அசிங்கமாக கூனி குறுகி ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மைக்கு போயிட்டு இருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது கிடையாது.
இல்லை, இப்போ எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, ஆனால் ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தை குறை கூற முடியாது அப்படின்னு வலதுசாரி தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ 65 லட்சம் வாக்காளர்கள்னா 30 லட்சம் பேர் வெளியே போயிட்டாங்க, 7 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, 20 லட்சம் பேர் ஓட்டை மாற்றிட்டு போயிட்டாங்க, பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்கல்ல. ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தின் மீது குறை கூறுவது நியாயம் இல்லை.
இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா 100 விழுக்காடில் கிட்டத்தட்ட 87 விழுக்காடுக்கு தான் கணக்கு வருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆதார் இருக்குது இல்லைன்னு இல்லை, சீர்திருத்தம்னால மொத்தமாக சீர்கேடாக இருந்தால் எப்படி?
சீர்திருத்தங்கள் பண்ணும் பொழுது
இப்போ ஒரு 3 லட்சம் பேர் இருக்கிறாங்க ஒரு தொகுதியில் வாக்காளர்கள், அதில் வந்து ஒரு 10 பேருக்கு வந்து காணும், இல்லை வந்து ஒரு 10 பேருக்கு வந்து அடையாளம் மாறி இருக்குது, அட்ரஸ் மாறி இருக்குது, இல்லை ஆதார் வந்து மேட்ச் ஆகலை, இல்லை அது வந்து எப்படியோ லிஸ்ட்டில் இருந்து போயிருக்குன்னா கூட அது ஓகே, கம்ப்யூட்டர் மிஸ்டேக்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மிஸ்டேக்குன்றான். 30% 20% காணும், இல்லை மாறி இருக்குது, தொகுதி மாறி இருக்குது, இல்லை இங்கே இருக்கிற வரைக்கும் அங்கங்கே ஓட்டு இருக்குது அப்படின்னா இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு பயமாக இருக்குல்ல. இது வந்து ஏதோ ஏதோ அதாவது எப்படின்னா இதுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லணும்னா, தேர்வு எழுத போகும்போது கொஸ்டின் பேப்பர் ஒரு சிலருக்கு லீக் ஆகிட்டு ஒரு சில பேருக்கு லீக் ஆகாமல் இருந்தால் எப்படி? அப்போ இந்த அட்டவணையில் இந்த வாக்கு பட்டியலில் இந்த பிரச்சனை இருக்குன்றது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னொரு கட்சியை சார்ந்தவங்க இதை பற்றி பதறாவே இருக்கிறாங்க.
குறிப்பாக சொல்லணும்னா ஆளுகின்ற ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை அவர்களோட தோழமை கட்சிகள் இந்த ஒரு பிரச்சனை போகும்போது அவங்க ஏன் மௌனமாக இருக்கிறாங்க? மொதல் கேள்வி. ரெண்டாவது, அவங்க ஏன் கோர்ட்டுக்கு தானாக வரக்கூடாது? இம்ப்ளீடு என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு கோர்ட்டு கேஸ் ஒன்று நடக்குதுன்னா I can implead myself in the petition. அதில் வந்து என்னென்னா, ஐயா எனக்கும் இதில் வந்து பங்கு இருக்குது, நானும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கேன், நீதிமன்றம் என்னையும் வந்து இந்த வழக்காடுதலில் வழக்கு மன்றத்தில் சேர்த்துக்கிட்டு என்னோட சைடு வாதம் பிரதிவாதத்தையும் கேட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற தீர்ப்பு கொடுக்கணும்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி அவ்வளோ பெரிய கட்சி, அவங்களே தானாக முன் வந்து, ஏன்னா செத்து போயிட்டான்னு நீக்கிட்டான், அவன் வந்து உயிரோடு இருக்கிறான், அவன் ஓட்டு போடுற ஒரு பிரஜை, அந்த ஓட்டு போடுற பிரஜை யாருக்கு வேணா போடணும், ஆனால் காப்பாற்றுற கடமைன்னு அரசுக்கு இருக்கு இல்லையா? இந்த விஷயத்தில் அரசும் தானே வரணும். அரசு ஏன் வந்து தேர்தல் ஆணையத்தோடு அங்கே செட்டு சேருது? அல்ல ஆளுகின்ற அரசு இல்லை ஆளுகின்ற கட்சியை சார்ந்த பாஜக அவர்கள் ஏன் இதை பற்றி கருத்தோ விவாதத்தில் கூட அவங்க உட்காந்தா என்ன பண்ணுறாங்கன்னா நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. யாரோ தேர்தல் ஆணையத்தை. இப்போ செத்துட்டான்னு சொல்கிற உயிரோட வந்துருக்கிறான், வாய்க்கரிசி எவன் போட்டது, பால் எவன் ஊத்துனது சொல்லுங்களா பாடையில் போகிறவங்களேன்னு கேட்பாங்கல்ல கிராமத்தில், யாரா இவனுக்கு கொல்லி வச்சதுன்னு கேட்பாங்கல்ல, அந்த கேள்வி யாரு? அப்போது அந்த தேர்தல் அட்டவணைக்கு கொல்லி வைக்கிறது யார் இங்கே? அதான் அது அடிப்படை கேள்வி. உயிரோட ஒரு இருக்கிறவர் செத்து போயிட்டாருன்னு ரெக்கார்ட்ஸ் சொல்லுதுன்னா, இப்போ ஒரு ஒரு மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறாரு, இல்லை ஒரு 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 யாரோ ஒரு ஒரு சமுதாயத்தில் பெரிய ஆள், ஒரு நடிகர் இருக்கிறாரு, திடீர்னு அந்த நடிகர் வந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு ஓட்டர்ஸ் ரோல்லேருந்து நீக்கியிருந்தா இந்த நாடும் இந்த இந்த வழக்காடு மன்றம் இதெல்லாம் இதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்போமா? இதே மாதிரி தான் பொறுமையாக விசாரிச்சுட்டு இருப்போமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு உச்சக்கட்ட கான், அது எந்த கான்னா வச்சுக்கோங்க, 500 கோடி ரூபா கலெக்ஷன் ஆகுது அவர் படம், அவர் பேரை நீக்கிட்டீங்க, நீக்கினப்போ என்ன பஞ்சாயத்துனா, இல்லைங்க அவர் செத்து போயிட்டு தான் எங்கள் ரெக்கார்ட்ஸ் காட்டுது அப்படின்னா, கான் வந்து இப்படி நிற்பார்ல ரெண்டு சைடு ஹீரோயினோட, நான் தான் கான், என்னங்க நான் செத்து போயிட்டேன்னா ஐயோ அப்படின்னு வரும் இல்லையா? அப்போது பணக்காரனுக்கு ஒரு மாதிரி பார்க்குறீங்க, ஏழைப்பாழை இல்லாதப்பட்டவங்களோட வாக்கு வந்து நீக்கிட்டா அதை வேற மாதிரி பார்க்குறீங்க. அப்போ இது வந்து முரண் இல்லையா? இது வந்து ஒரு ஒரு சமத்துவம் இல்லை வந்து அரசியலில் வந்து அந்த குறைந்தபட்ச ஒரு ஒரு கண்ணியம் இருக்கணும் இல்லையா வாக்கு சீட்டு முறையில். அது கூட இல்லைன்னா அப்போது இது இது என்ன விதமான தேர்தலுக்கு நீங்கள் தயாராகிறீங்க? யாருக்கு ஹெல்ப் பண்ண இது மாதிரி பண்ணுறீங்க? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
இப்போ எதிர்க்கட்சிகளுடைய நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. 300 எம்பிகளோட தேர்தல் ஆணைய முற்றுகை, rahul gandhi ரொம்ப தீவிரமாக அம்பலப்படுத்துறாரு. ஆனாலும் இது பத்தலை அப்படிங்கிறாங்க. இன்னொரு பெரிய புரட்சி மாதிரி வரலை அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்குல்ல. எதிர்க்கட்சிகள் போராட்டம் பத்தாதா?
இல்லை, எதிர்கட்சிகளோட போராட்டம் வந்து சூடு பிடிக்குது, ஓகேங்களா? இப்போது இந்திய கூட்டணின்றது வந்து இருக்கா இல்லையா, செத்து போச்சா இப்படின்லாம் விமர்சனம் வந்தது. குறிப்பாக மூன்றாவது முறை bjp ஆட்சிக்கு வந்தது பிறகு ஒரு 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 5-6 மாதம் வந்து காங்கிரஸோட செயல்பாடு சரியில்லை. குறிப்பாக சொல்லணும்னா அந்த கட்சியில் அமைச்சராக இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அனுபவித்தவர்கள் உதவி பண்ணலனாலும் பண்ணலாம், உபத்திரம் நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு அமைச்சருக்கு வந்து பதவி போச்சு, ராஜண்ணா சொல்லிட்டு. என்னன்னா இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருந்தது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அவர் எங்கே இருக்கிறாரு? அதே கட்சியில் தான் இருக்கார். சரி, இவர் ஒரு அமைச்சர் தானே, இவர் அதை பற்றி பேசியிருக்கலாம்ல. பெங்களூரில் இருக்கிறத பற்றி குறை சொல்லும்போது அது வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இன்னொன்று, பொதுவாக காங்கிரஸ்காரர்கள் எதிராக செய்யலைன்னு இருக்கும்போது நீங்கள் எதிரில் சுட சொன்னால் அவங்களுக்குள்ளேயே சுட்டுக்கிறாரு. அப்புறம் இப்போ அவருக்கு கடைசியில் பதவி போச்சு. அப்போ என்ன பேசணும் எது பேசக்கூடாதுன்ற அந்த குறைந்தபட்சத்து தெரியல. இப்போ கூட பாருங்கள், ஒரு சில எம்பி, இப்போ ஜோதிமணி எல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி வந்து இந்த பேரிகேட்டை தாண்டி குதிக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. எத்தனை காங்கிரஸ் எம்பிகள்னு அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு தலைவன் கூட ஜெயிக்கும் போது ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அமைச்சராயிட்டு கொண்ட வச்சு லைட்டில் போகிறது அரசியல்வாதிக்கு அழகு இல்லை. எதிர்கட்சியாக ஒத்தையில் நின்று கஷ்டப்படும் கூட நிற்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் ஒரு நிறைய அரசியல் ஆளுமை தன்மை. அந்த அரசியல் ஆளுமை இன்றைய காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து இல்லை. அந்த ஒரு விசுவாசம், இந்த அதாவதுங்க இப்போது ஐயா காமராஜர் காலத்தில் இருந்த அரசியல் தலைவர்களோட தன்மை வேற. சரி, அந்த கட்சி அந்த வழி வந்த கட்சி தான் இது. அப்போ இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ rahul gandhi ஒண்டி அவர் ஒண்டி தனியாக போகிறார் பாவம், அவருக்கு வந்து அந்த போதிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்களே சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு உண்மை. ஆனால் என்னோட பார்வை என்னன்னா, rahul gandhi அவர்கள் அதெல்லாம் சட்டை பண்ணுற மாதிரி தெரியல. நீ வந்தாவா வர கட்டிப்போ, நான் என் வேலையை பார்க்குறேன்ற மாதிரி போகிறார். உதாரணம் சொல்லணும்னா சசி தரூர், கபில் சிபலாச்சும் கோர்ட்டுக்கு போய் பண்ணுறாரு. பட் அதை தாண்டி வந்து அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இளம் ரத்தங்களை இளம் தலைவர்களை வந்து அவங்க பாதுகாப்பாக வச்சுக்கல. நிறைய பேர் வந்து அந்த கட்சியிலேருந்து போயிட்டாங்க. இப்போது அதுவும் ஒரு சிக்கல் அவங்களுக்கு ஆல் இண்டியா லெவலில். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. பட் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்த இதை வந்து ஏதோ தேர்தல் ஆணையத்துக்கு போகிறது, வழக்காடு மன்றம் போகிறது, உச்சநீதிமன்றத்தில் கேஸ் கோர்ட் ஆடுறது அப்படின்னு இல்லாமல், இது வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு பிரச்சாரமாக எடுத்து சொல்லி, காங்கிரஸ் கட்சியை இதை கையில் எடுத்து ஓட்டர்ஸ்களை வந்து அவங்களே வந்து கிராம கிராமமாக போய் பார்த்தாங்கன்னா இன்னும் அது வந்து நல்லாயிருக்கும். அப்போ மக்கள் வந்து என்னங்க ஓட்டு இருக்கா உங்களுக்கு, இருக்கா இல்லையா, இதான் லிஸ்ட்டு, இதில் உங்கள் பேர் இருக்கா பாருன்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணலாம். ஏன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலையாய கடமையாக கூட நான் அதை பார்க்குறேன். ஏதோ தேர்தல் நேரத்தில் வந்துட்டு அப்போ வந்துட்டு ஓட்டு போடுங்க, கைக்கு போடுங்க, காலுக்கு போடுங்கன்னு கேட்குறத விட இப்போ இந்த வேலையை வந்து அவங்க வந்து மேபி மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் கூட பீகாருக்கு வர சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலும் இனிமேல் எங்கெல்லாம் போகும்போது அங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தொண்டர்கள் அங்கெல்லாம் குவிச்சு வாக்கு சரி பண்ணுற வேலையை, அதாவது எங்கெங்கே தப்பு இருக்குன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதையாவது அவங்க பண்ணிவிட்டு மேபி கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சீராகும். ஆளுகின்ற அரசுக்கு ஒரு பயம் வரும். இல்லை தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஐயோ இதுக்கு மேலே ஏமாற்ற முடியாது போல, தூங்கியிருந்தவங்களாம் மூச்சிக்கினாங்க, அப்போ நம்ம இனிமேல் லேகியம் வைக்க முடியாதுன்ற அந்த ஒரு முடிவுக்கு வருவோம்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.